அம்மாடி வித்யா, கொல்லையில் கருவேப்பிலை கொழுந்தை பறிச்சு வந்திருக்கேன்.
சொல்லுங்கம்மா. ஆ ஆமாம்மா.
அது என்ன பண்ணுற?
துவையல் அரைப்போமாம்மா?
துவையல் சூப்பராக இருக்குமே துவையலுமா.
பச்சையாக அரைக்கவா வதக்கி வச்சு அரைக்கவா?
இல்லை, வதக்கி வச்சு யார் பச்சை இன்றைக்கி இறக்க வேண்டாம், வதக்கி வச்சு யார்.
சரிங்கம்மா. ஓகேங்கம்மா. வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் மிக்க நன்றி. லைக் பண்ண எல்லாருக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கி கருவேப்பிலை துவையல் பண்ண போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இன்றைக்கி நம்ம கொல்லையிலேருந்து கருவேப்பிலை மாமா பறித்து கொடுத்தாங்க. அதை வச்சு துவையல் அரைக்கலாம். ரெண்டு டைப்பான துவையல் அரைக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா பச்சையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சிவப்பு காம்பு இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது, நல்லா வாசமாக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை, நல்ல வாசம். எப்படி துவையல் அரைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. கருவேப்பிலை துவையலுக்கு தேவையான பொருட்கள். கருவேப்பிலை வந்து ஒரு பவுலில் எடுத்திருக்கேன். இப்போ வந்து வரமிளகா ஒரு அஞ்சு. நாங்கள் காரம் கூட சாப்பிட்றதுனால நான் மிளகா நிறைய வச்சுருக்கேன். நீங்கள் தேவைக்கேற்ப வச்சுக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, உப்பு, இவ்வளோதான். இதுதான் தேவையான பொருட்கள். இனி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. துவையலுக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. மிளகா நம்ம எடுத்து வச்ச அஞ்சு மிளகாவும் போட்டுறோம். புளி போட்டுறோம். இப்போ இந்த கருவேப்பிலையை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம அரைச்சோம், பச்சையாக அரைச்சாச்சு. அரைச்சி இந்த மாதிரி இருக்கும். இது இப்படியே சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். இது வந்து நாங்கள் இப்படியும் சாப்பிடுவோம். இன்னொன்று வதக்கி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அது அதுவும் எங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த வதக்குறது வந்து நல்லெண்ணெயில் தான் வதக்கணும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். சிம்மில் தான் வைக்கணும். சிம்மில் வச்சு அப்படியே வதக்கிட்டே இருந்தோம்னா நல்லா கலர் மாதிரி கெட்டி ஆகிடும். இப்போ எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, பச்சையாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கருவேப்பிலை துவையல் அப்படியே இதில் ஊற்றிடும். பார்த்திங்கன்னா எண்ணெய் எண்ணெயும் கருவேப்பிலை துவையலும் இப்படி இருக்குது. இது என்ன பண்ணணும், நல்லா சிம்லேயே வச்சு கொதிக்க விட்டோம்னா கெட்டியாகி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அந்த அளவுக்கு கெட்டியாகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். நல்ல இந்த பச்சை வாசனைலாம் போயிடும், சூப்பராக இருக்கும். பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது உடம்புக்கு, யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது, முடி வளர்கிறதுக்கு. இதில் அயன் கண்டென்ட் இருக்கிறதுனால ரொம்ப ந உடம்புக்கு நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலை துவையல் நல்லா அப்படியே சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு பாருங்கள். அப்படியே கீழே வந்து அப்படியே இது பண்ணால் சூடாக சாதத்தில் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கருவேப்பிலை துவையல் இது அயன் ஜாஸ்தி, முடி கொட்டுறது, பிள்ளைகள்லாம் தூக்கி தூக்கி கீழே போட்டுருங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி துவையலாக செஞ்சு சாதத்தில் போட்டு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நம்ம ஊற்றின எண்ணெய் நல்லா அப்படியே பிரிஞ்சு வந்துருச்சு. அதான் எடுத்து வச்சிடலாம். கருவேப்பிலை துவையல் பார்த்துருப்பீங்க. இது உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பிடிச்சவங்க எல்லாம் லைக் பண்ணுவீங்க நம்புகிறேன். லைக் பண்ண எல்லாருக்கும் மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி.